மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அப்படியே லைக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க, இது வரைக்கும் பாருங்கள். இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு மழை வந்தாலும், அதாவது பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே மழை பெய்தாலும் கவலைப்படாதீங்க. இது வந்து பாதிப்பு தராத ஒரு மழையாக தான் இருக்க போகுது. நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், பாதிப்பு கொடுக்காது. மிதமான மழையாக, அது மிதமான மழையாகவும் ச சாரல் மழையாகவும் தான் இருக்க போகுது, சரிங்களா? கனமழை, மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நம்ம பிப்ரவரி இறுதி, அப்படி இல்லைன்னா மார்ச் முதல் நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு மேலே தான் வலுவான தீவிரமான சுற்றுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். அதாவதுங்க, நேற்று நாம் அறிவித்ததுபடியே சாரல் மழையும் மிதமான மழையும் டெல்டாவில் பல்வேறு இடங்களில் பதிவாகியிருக்கிறது. நம்ம தென் மாவட்டங்களும் நேற்று பார்த்தீங்கன்னா சாரல் மழையும் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் பதிவானது. ஸோ இப்படி தாங்க இருக்கும். அதாவது சுழற்சி வந்து நம்ம தமிழகத்து அருகேயோ இலங்கைக்கு மிக அருகே வரலை, எல்லாமே இலங்கைக்கு ரொம்ப கீழே தான் போயிட்டுருக்கு. நம்ம கீழே போகிறதுனால இப்போ எப்படி மழை பெய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, காற்றோடைய அமைப்பு. இப்போ வந்து ஒரு சுழற்சி இருக்குன்னா, ஒரு புயல் உருவாகுது, ஒரு தாழ்வு மண்டலம் உருவாகுதுன்னா, அந்த வெளி சுற்று காற்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மழை தரக்கூடிய வெளி சுற்று காற்றும் இருக்கும், மழை தராத ஒரு காற்றும் இருக்கும். இப்போ நம்ம தமிழகத்திற்கு வரக்கூடியது வெளி சுற்று ஈரப்பதம் காற்று. சுழற்சி எங்கேயோ இருக்குது, சிஸ்டம் எங்கேயோ இருந்தாலும் அது ஒரு தொலை தூரத்தில் இருந்து தான் இப்போ அந்த வந்து நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் கனமழையெல்லாம் கிடையாது, சாரல் மழையும் மிதமான மழையும் மட்டும்தான் இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இதனால் கவலைப்படாதீங்க. இதனால் நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. குறிப்பாக நம்ம அறுவடை செய்யும்போது அறுவடைக்கு பாதிக்கக்கூடிய மழையோ இல்லை வயலில் சேதப்படுத்தக்கூடிய தண்ணி, வயலெல்லாம் மூழ்கும் அளவிற்கு, பயிர்களெல்லாம் மூழ்கும் அளவிற்கு மழையெல்லாம் இப்போதைக்கு பெய்யவே பெய்யாது, சரிங்களா? மழை பெய்யும், பெய்தால் அது சாரல் மிதமான மழையாக ஒரு சில இடங்களை மட்டும் அந்த சற்று கனமழை அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? சற்று கனமழை பெய்தால் கூட கவனிக்க, சற்று கனமழை பெய்தால் கூட இப்போ ஒம்பது மணிக்கு சற்று கனமழை தொடங்குது அப்படின்னா ஒம்பது இருபதுக்குள்ளே முடிஞ்சிடும், சரிங்களா? அது வந்து நீண்ட நேரம் ஒரு நாள் முழுக்க பெய்தால் தான் நமக்கு வந்து அதை பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ வந்து நாள் முழுக்க மழை பெய்வது, நாளை மறுநாள் வரைக்கும் மழை தொடர்வதெல்லாம் கிடையாது. டக்குன்னு வரும், டக்குன்னு போயிடும். ஏன்னா இப்போ வந்து குளிர்காற்று வந்து வர வந்துக்கிட்டு இருக்கு இன்னும். இதனால் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வந்து இன்னும் திசை மாறலை, இன்னும் நம்ம தமிழ் நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கவலைப்பட தேவையே கிடையாது, சரிங்களா? மழை என்ற ஒரு அளவாக தான் இருக்க போகுது, சரிங்களா?
ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதிங்க. இன்றைக்கி வந்து நம்ம நேற்றையோட கொஞ்சம் கம்மி தான். இன்றைக்கி வந்து அதிகமாக மழை எதிர்பார்க்க முடியாது. டெல்டாவில் ஒரு சில இடங்களில் ஒரு சில பகுதிகளில் லைட்டாக மழை இருக்கும், லேசான மழை தான், சரிங்களா? லைட்டாக தூறல் இல்லைன்னா லேசாக நனைக்க மழை இருக்கலாம். தென் மாவட்டம் மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இன்று மாலை இரவு மாலை இரவு நேரத்தில் ஏதேனும் சில பகுதிகளில் லேசான மிதமான மழை இருக்கலாம். ஆனால் தென் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஒரு சில இடங்களில் சற்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மழை பெருசாக இருக்குது. எப்போ பெருசாக இருக்கும்னா அந்த அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகுது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான சுழற்சி வந்து வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் இந்த ரேடாரை பார்த்தாலே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நான் வந்து இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த மஞ்சள் கலரு பச்சை கலர்லாம் இருக்கா, இதெல்லாம் என்ன அர்த்தம்னா சிஸ்டம் உருவாக போகுது அப்படின்னு வந்து இது வந்து காண்பிக்கிறது. இது வந்து ஒரு ஃபோர்காஸ்டின் அடிப்படை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுதியாக இருக்கும். இதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா உறுதியாக கணிப்பதும் உறுதியான நிலையும் மழையான தன்மையும் கண்டிப்பாக இது வந்து கணித்து சொல்லும். ஸோ இதை இந்த மஞ்சள் கலருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா சிஸ்டம் மழை பெய்யலாம், மழை பெய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு காட்டுது. இதில் ரெட் கலர்லாம் கொஞ்சம் வரும். அந்த ரெட் கலர் வந்து இப்போதைக்கு வரலை. இப்போதைக்கு மஞ்சள் கலர் மட்டுமே வந்திருக்கு. மஞ்சள் கலர்னால் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா பிப்ரவரி மாதத்தில் இறுதி, அப்படி இல்லைன்னா இறுதி பிப்ரவரி மாதம் மு முடிவதுக்குள்ளே ஒரு ஒரு தீவிரமான மழை சுற்றுக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்குது. இப்போதைக்கு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு மட்டுமே இருக்குது, சரிங்களா? தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைக்கும் அடுத்த ஒரு நான்கு தினங்களுக்கு மழை கொஞ்சம் பெருசாக இருக்காது. மழை பெய்தாலும் கூட லேசான மிதமான மழையாக மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? இனிமேல் லேசான மிதமான மழை மட்டுமே இருக்கும். கனமழையெல்லாம் தீவிரமான கனமழைக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. தீவிரமான கனமழை இருக்குது, நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், சரிங்களா? நீங்கள் வந்து தொடர்ந்து அறுவடை பண்ணுங்கள். அறுவடை விவசாயிகள் வந்து அறுவடை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.